ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. கடகராசி லக்னமாக கொண்டவங்க. அதிதேவதை சந்திரன். தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி, பராசக்தி, மாரியம்மன், காளியம்மன், இந்த தண்ணி சம்பந்தமான தெய்வங்கள் பூரா, குளக்கரை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் பூரா இந்த அம்சம். இப்போ அகிலாண்டேஸ்வரி அப்படின்னாக்கா இந்த கடகலக்கணத்துக்கு ஒத்து வரும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தினா அந்த கடகலக்கணத்துக்கு ஒத்து வரும். ஆக மேக்சிமம் வழிபாட்டு முறையில வந்து இவங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு வந்தாங்க சிறப்பாக இருப்பாங்க. ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க, மனோதிடம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் மனோதிடம் மிக்கவங்களா இருப்பாங்க. உரிமை போராட்டத்துல வந்து இவங்களை மிஞ்சிக்க ஆள் கிடையாது. பயணம் எங்க வேணாலும் இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி, சலிக்காம பயணம் பண்ணுவாங்க. தொழிலும் அப்படித்தான் இருக்கும் உங்களுக்கு. பயணத்தின் மூலமோ தினசரி காலைல எந்திரிச்சு வண்டியில ஒரு பொருளை வச்சுட்டு அப்படி போனாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் பயணம்தான். இல்லைன்னா வண்டி வாகனங்கள், காரு, லாரி, வேனு, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. ரொம்ப லட்சணமா இருப்பாங்க, நேர்த்தியான முகமா இருப்பாங்க. பல்லு சிரிச்சாங்கன்னா லேசாக கொஞ்சம் அந்த முற்பற்கள்ல வந்து லேசாக கொஞ்சம் சந்து விழும், அந்த மாதிரி இருப்பாங்க. கண்கள் பெருசாக அழகா இருக்கும் உங்களுக்கு, அழகான கண்கள் உடையவங்க. நீளமான நாசி உள்ளவங்க, மூக்கு கொம்பு நீளமாக இருக்கும். உதடுகள் வந்து லட்சணமாக இருக்கும். கீழே வந்து ரெட்டப்பிளவாக இருக்கிற மாதிரி இருக்கும். லேசாக ஒரு மாதிரி கோடு விழுந்துருக்கும். நல்லா லட்சணமாக இருப்பாங்க. காதுகள் வந்து ரொம்ப பெரிய காதுகளாக இருக்கும் மாதிரி இருப்பாங்க. நெற்றியும் பெரிய நெற்றியாக இருக்கும். ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க. சௌகரியமாக வாழக்கூடியவங்க. தன்னுடைய வாழ்க்கையை வந்து சௌகரியமாக அமைச்சுக்குவாங்க. பெற்றோர் பெரியவங்க மேல ரொம்ப மரியாதை உள்ளவங்க, தெய்வபக்தி மிகுந்தவர்கள், ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. ஒரு சிலருக்கு வந்து இருக்காது. நான் சொல்றது பொதுவான பலன்னா ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கவங்க இந்த கடகலக்கணக்காரங்க. முன்னுக்கு பின் முரணாலாம் பேசவே மாட்டாங்க, எடுத்தாங்க ஒருத்தன் பேச மாட்டாங்க. கொஞ்சம் சத்தியத்தை கட்டுப்பட்டவங்க, மனசாட்சி கட்டுப்பட்டவங்க. ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடியவங்க அந்த கடகலக்கணக்காரங்க. யோகியர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் சில லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து சில குணங்கள் இருக்குமே ஒழிய ரொம்ப சிறப்பான குணம் படைத்தவங்க. தாயார் மேல ரொம்ப பக்தி உள்ளவங்க. தாயார் அப்படின்னா அவங்க மேல ரொம்ப ரொம்ப பக்தி உள்ளவங்க. எதா இருந்தாலும் சரியா அம்மா அப்படின்னா அம்மாவுக்கு அப்படின்னா உடனே வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி உடன் பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க இரட்டை குணம் உள்ளவங்களா இருப்பாங்க உடன் பிறந்தவங்க. அதனால வந்து உடன்பிறப்புகளோட பெரிய ஒரு நெருக்கம் இருக்காது அவங்களுக்கு. தாயார்கிட்டே தகப்பனார்கிட்ட இருக்கக்கூடிய பாசம் அங்க இருக்காது. தனக்கு பிறந்த குழந்தைங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. மனைவி மேல வந்து கொஞ்சம் பற்றும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து மனைவியை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. மனைவிக்கு எந்த விதமான துரோகம் பெருசா பண்ண மாட்டாங்க. மனைவி சொன்னா கேட்டுக்குவாங்க, கரெக்டா அதை சொல்றதை கேட்டு கரெக்டா நடந்துக்குவாங்க. ஆக புத்தி தெளிவான புத்தி, தெளிவான சிந்தனை, தெளிவான அறிவு, தெளிவான ஞானம் எல்லாம் இருக்கும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நிலங்கள், மண், நெருப்பு, கல் இந்த மாதிரி தொழிலாக இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழிலும் இருக்கும். அது உஷ்ண சம்பந்தப்பட்ட தொழிலும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க, கடினமான உழைப்பாளிகள் அவங்க. உழைப்புக்கு ரொம்ப பேர் போனவங்க கடகலக்கணக்காரங்க. ரொம்ப சீக்கிரம் சம்பாதிச்சு ரொம்ப சீக்கிரம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஜாதகம். வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்க சிவன் பிரம்மாவுடைய வழிபாடு. சிவனையும் பிரம்மாவையும் வழிபடலாம். அம்பாள் வழிபாடு சிறப்பை தரும். மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு சிறப்பை தரும்.